வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து. நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது சதுஷ்பாத கரணம். நாம் இது வரைக்கும் பவம், பாலவம், கௌளவம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்திரை, சகுனி அப்படின்னு 8 கரணங்களை பார்த்துருக்கோம். இன்னும் மீதி 3 கரணம் இருக்குது. அதில் சதுஷ்பாத கரணம் 9வது கரணம். இந்த கரணம் அப்படிங்கிறத முதல்ல என்னான்றதை பார்த்துருவோம். அதாவது பஞ்சாங்கத்தில் பஞ்ச அங்கங்கள், அதாவது 5 விதமான விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். அதை பஞ்சாங்கத்தில் பஞ்ச அங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முதல் அங்கமாக வர்ணிக்கப்படுவது நாள். நாள் அப்படின்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படின்னு 7 நாள் வருதுல்ல. அதை ஏதோ ஒரு நாளை நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை அது ஏதோ ஒரு நாளில் நீங்கள் பிறந்திருக்கலாம். நீங்கள் பிறந்த நாள் இந்த 7 நாளுக்குள்ளே ஏதோ ஒரு நாளாக இருக்கும் கண்டிப்பாக. நட்சத்திரம் அப்படின்னா 27 நட்சத்திரம். இந்த 27 நட்சத்திரத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. அதே போல் திதின்னு உண்டு. அந்த திதியில் ஏதோ ஒரு திதியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. 15 திதிகள் உண்டு. அந்த திதியில் 15 திதியில் நீங்கள் வளர்பிறை திதியோ தேய்பிறை திதியோ ஏதோ ஒரு திதியில் நீங்கள் கண்டிப்பாக பிறந்திருப்பீங்க. வளர்பிறை திதி 15, தேய்பிறை திதி 15. இந்த 15 திதியில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு திதியில் வளர்பிறையிலையோ தேய்பிறையிலையோ பிறந்திருப்பீங்க. யோகம் அப்படின்னு ஒன்று உண்டு. இந்த யோகத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு யோகத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. யோகம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் 27 யோகங்கள். இந்த 27 யோகத்தில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு யோகத்தில் பிறந்திருப்பீங்க. கரணம்னு பார்த்தீங்கன்னா 11 கரணம் தான். ஏன் கரணம் மட்டும் 11 இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த 11 கரணத்தில் 9 கிரகமும் வந்துடும். அதே போல் நமது நேயர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன். என்ன அப்படின்னா, இந்த சூரிய உதயம், அதான் நாள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ சூரிய உதயம் பொதுவாக வந்து ஒவ்வொரு மாதத்துக்கு சூரிய உதயம் மாறுபடும். அதில் ஒரு ஆவரேஜாக 6 மணிக்கு சூரிய உதயம்னு வச்சுக்க. அப்போ அன்றைக்கி அந்த 6 மணிலேருந்து கிழமை உதயமாயிடும். அதாவது வந்து புதன்கிழமைனா புதன்கிழமை உதயமாயிடும், ஞாயிற்றுக்கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை உதயமாயிடும். ஆனால் திதி அப்படிங்கிறது உதயமாகிறது அது எப்போ வேணாலும் உதயமாகும். உங்களுக்கு அந்த டயத்தில், அதாவது சூரிய உதயம் அது நாள் ஆரம்பிக்கிற நேரத்தில் தான் திதி உதயமாகுமா அப்படின்னா ஆகாது. அது வேறு டயத்தை இடத்துல தான், வேறு டயத்துலேருந்து தான் அது உதயமாகும். யோகம் பார்த்திங்கன்னா ஒரு யோகம் முடிஞ்சு அடுத்த யோகம் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த நாளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது எப்போ வேணாலும் அந்த யோகம் ஆரம்பிக்கும். அதாவது வந்து ஒரு 10 மணிக்கு திதி ஆரம்பிக்குதுன்னா அப்போ தான் அந்த யோகம் ஆரம்பிக்கும். அந்த திதியோடு சேர்ந்து தான் அந்த யோகமும் ஆரம்பிக்கும். இந்த யோகத்தில் பாதி தான் கரணம். இதில் நான் முக்கியமாக ஒன்று விட்டுட்டேன், நட்சத்திரம். இந்த நட்சத்திரமும் அப்படி தான். அது வந்து காலையில் புதன்கிழமை 6 மணிக்கு புதன்கிழமை உதயமாகுதுன்னா நட்சத்திரம் அந்த 6 மணிக்கு உதயமாகுதுன்னு சொல்ல முடியாது. அதுவும் முன்ன பின்ன தான் உதயமாகும். இதுக்கெல்லாம் இதனுடைய விவரத்தெல்லாம் சொல்லணும்னா கொஞ்சம் பதிவு அதிகமாக ஆகும். அதனால் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிட்டு வரேன். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இந்த பஞ்சு அங்கத்தில் எது அதிக நீண்ட நெடிய நேரத்தை எடுத்துக்குதோ அது பவர் கம்மியான
ஒரு அங்கம் அப்படின்னு வச்சுக்கோங்க.
அதாவது பவர் கம்மியான ஒரு அங்கம். எது நீண்ட நெடிய நேரத்தை 24 மணி நேரத்தில் நாள் வருதுன்னா அது பவர் கம்மியான அங்கம். எது கம்மியான நேரத்தை எடுத்துக்குதோ அது பவர்ஃபுல்லான அங்கம். அதாவது அங்கம் அப்படின்னா 5 அங்கத்தில் எந்த அங்கம் அதிகமாக இருக்குதோ அது பவர் கம்மி, எது கம்மியாக இருக்கோ அது பவர் அதிகம். உதாரணத்துக்கு நாள் எடுத்துங்களேன், ஒரு நாள் என்பது 24 மணி நேரம். அதே போல் நட்சத்திரமும் 24 மணி நேரம். அதை விட கம்மியானது திதி, திதியை விட கம்மியான நேரம் கொண்டது யோகம், யோகத்தோட கம்மியான நேரம் கொண்டது கரணம். அப்போது கரணமே வலிமையானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியதுன்னு ஒரு பழமொழி உண்டு. இது தெய்வத்துக்கு சொல்கிறது. இது விஷயமாக நான் இப்போ அப்புறமா ஒரு பதிவு போடுறேன். அதாவது எது சிறிய கால அளவில் எது சிறிய அளவில் இருக்கிறதோ அதுவே வலிமையானது. அப்போது கரணமே வலிமையானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த விளக்கம். கர்ணநாதனே வலிமையானவர் ஒரு மனிதனுக்கு. இந்த கரணநாதன் வலிமையாக இருந்தால் அந்த ஜாதகர் ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வர்யத்தோடு இருப்பார் கண்டிப்பாக.
கரணநாதன் வலிமையாக இருக்கும்போது உடல் வலிமை பெறும், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கும்.
கரணநாதன் வலிமை பெறும்போது உடல் வலிமை பெறும், உடல் ஆரோக்கியத்தோடு.
இந்த கரணநாதன் கெட்டு போயிட்டாருன்னா, அதாவது கரணநாதன்
கெட்டு போயிட்டார்னா அதாகப்பட்டது உங்கள் ஜாதகத்தில் அவயோகியாவோ, கர்ணநாதனே அவயோகியாக வந்தாலும், அல்லது அவயோகியோட நட்சத்திரத்தில் நின்னாலும், இல்லது லக்கணத்துக்கு 6, 8, 12 கூடையவராக வந்தாலும் அவரோட பலன்கள் கம்மியாக இருக்கும். அவர் நின்ன இடத்த பொறுத்து உங்களுடைய ஜாதக பலாபலன்கள் இருக்கும். சரி, நம்ம கர்ணநாதனை மட்டுமே இப்போ கான்செப்டாக எடுத்து பேசிகிட்ருக்கோம். அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்கள் யூடியூப்பில் பார்க்குற மாதிரிலாம் இந்த கர்ணநாதனோட எம்ப்ளம், அதாவது கர்ணநாதனோட வாகனம் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு வரும். அதாவது ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒரு வாகனத்தும் ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒவ்வொரு விதமான விலங்கை குறியீடாக வச்சுருப்பாங்க.
இந்த குறியீடெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த விலங்கோட இந்த கரணநாதனுக்கு இந்த ஜாதகருக்கு அந்த விலங்குக்கு உள்ள குணம் ஒத்து போகும் அப்படிங்கிறது தானே தவிர, அதுக்காக நீங்கள் அந்த விலங்கை வீட்டில் வளர்க்கணும், அந்த விலங்குக்கு உணவு அளிக்கணும் அப்படின்லாம் கணக்கு கிடையாது. அப்படி பார்த்தோம்னா இப்போது பவகரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சிங்கமாக வரும் வாகனம். நீங்கள் வீட்டுக்கு வீடு ஒரு சிங்கத்தை வாங்கி வளர்த்து அதுக்கு உணவு அளிக்க முடியுமா? இல்லை, எனக்கு கரணம் வந்து பவகரணமாக வந்துடுச்சு, நான் சிங்கத்தை வளர்க்குறேன், வீட்டு வாசலில் கட்டி போட்டு வச்சுருக்கேன், நான் அதுக்கு டெய்லி தீனி கொடுத்தா என் வாழ்க்கை முன்னேறும் அப்படின்னா எப்படி இருக்கும்? நீங்களே நினச்சி பாருங்கள். அதே போல் பாலவ கரணம், நான் புலியை வீட்டுக்கு வீடு கட்டி போட்டு வச்சுக்கிறேன், எனக்கு பாலவ கரணம், எனக்கு புலி வளர்த்தனா என் உடம்பு உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நான் புலியை வளர்க்குறேன், டெய்லி அதுக்கு தீனி போடுறேன், நான் அதை குளிப்பாட்டி பேணி காக்கிறேன்னா எப்படி இருக்கும்? அதனால் இந்த விலங்கினத்துக்கும் இந்த பரிகாரத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதனுடைய குணாதிசயங்கள் இந்த ஜாதகருக்கு ஒத்து போகும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை குறியீடாக வைக்கிறாங்க. அப்போ அந்த விலங்குக்கு உள்ள குணமெல்லாம் இந்த ஜாதகருக்கு இருக்கும். இந்த கரணத்தையில் பிறந்தால் இந்த ஜாதகருக்கு, இந்த உதாரணத்துக்கு ஒரு புலியாக வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அதனுடைய குணமெல்லாம் இந்த ஜாதகருக்கு இருக்கும். சிங்கமாக இருந்ததுன்னா அதுக்கு அதனுடைய குணமெல்லாம் இந்த ஜாதகருக்கு இருக்கும். கோழியாக இருந்துச்சுன்னா அதனுடைய குணமெல்லாம் இந்த ஜாதகருக்கு இருக்கும். காளையாக இருந்ததுன்னா அதனுடைய குணாதிசயம்லாம் இந்த ஜாதகருக்கு இருக்கும். அதை கரணநாதனாக பெற்ற ஜாதகருக்கு இருக்கும். இப்படி தானே கான்செப்டை தவிர நீங்கள் அதெல்லாம் கொண்டாந்து வீட்டில் வளர்க்கணும், நம்ம அதுக்கு தீனி போடணும் அப்படின்லாம் கணக்கு கிடையாது. நீங்கள் அதுக்காக அலையவும் வேணாம். அதுக்காக நீங்கள் அதை பார்த்தா தொந்தரவு பண்ண வேணாம். அதனுடைய குணாதிசயங்கள் உங்களுக்கு ஒத்து போகும். அதை வாகனமாக உள்ள தெய்வத்தை நீங்கள் வழிபடுவது சிறப்பு. ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த சதுஷ்பாத கரணநாதன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். சதுஷ்பாத கரணத்துக்கு கரணநாதன் குரு பகவானாக வர்றாரு.
இந்த சதுஷ்பாத கரணத்தின் விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா சதுஷ்பாத கரணத்தின்.
இந்த சதுஷ்பாத கரணத்தின் விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா கண வாகனம்னு சொல்லக்கூடிய நாய் தான் வாகனமாக வருது. அப்போ நீங்கள் பாட்டு நாயை கொண்டாந்து வளர்த்து அதுக்கு தீனி போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தை யார் பார்க்குறது? அது ரோட்டில் போகிறவன் வரவன்லாம் கடித்து குதறதுக்கா? இல்லை நாயை வளர்த்து நீங்கள் தீனி போடுறதுனால உங்கள் வாழ்க்கை பெரிய லெவலுக்கு போய்டுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. அந்த நாயினுடைய குணத்தை ஒட்டி இருக்கும் இந்த சதுஷ்பாத கரணத்தில் பிறந்தவர்களின் ஜாதக அமைப்பு, அவங்களோட உடல்நிலை, மனநிலை, இது எல்லாமே பொதுவாக மனசை வச்சு தான் இந்த கரணத்தை நம்ம கணக்கிறது. அந்த மனநிலை எப்படி இருக்குன்னா அந்த நாயோட குணாதிசயம்லாம் இருக்கும். நாயோட குணாதிசயம் கேவலமாக இல்லை, நாய் மிகப்பெரிய நன்றி உள்ள விலங்கு. ஆகையினால் இந்த சதுஷ்பாத கரணத்தில் பிறந்தவங்க மிக மிக செய்நன்றி உள்ளவராக இருப்பாங்க. அதாவது ஒருத்தன் ஒரு உதவி பண்ணிட்டா அவனை கடைசி வரைக்கும் மறக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தன் எவனாச்சும் ஒருத்தன் வம்பு இழுத்துட்டான் அப்படின்னா அவனை கடைசி வரைக்கும் மறக்க மாட்டாங்க.
தன்னோட உறவினர்களுக்காகவும்
தன்னோட உறவினர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் நிறையா பாடுபடுவாங்க. தன்னோட நண்பர்கள், உறவினர்கள் இவங்களுக்காக நிறைய நேரத்தை செலவிடுவாங்க. அவங்களுக்காக நிறைய உதவிகள் புரிவாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா முன்னாடி ஓடி போய் நிற்பாங்க. இவங்க மேலே தப்பே இல்லாமல் யாராச்சும் இவங்களை பழிச்சிட்டாலோ இழிவான சொல்லிட்டாலோ கடைசி வரைக்கும் அவங்கள திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதே நேரத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக பழி வாங்கிடுவாங்க. இந்த நபருக்கு யாராச்சும் உதவி பண்ணிட்டா கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அவங்களோட காலடியிலே கிடக்கிற மாதிரி இவங்க செயல்பாடுகள்லாம் இருக்கும். அவங்களுக்காக எது வேணாலும் செய்வாங்க. பெரும்பாலும் இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சுற்றி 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 வர்ற மாதிரி இருக்கும். அலைச்சல் மிகுந்ததாக இருக்கும். அலைவாங்க. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். எங்கே போனாலும் ஒரே சுத்தல், ஒரே அலைச்சல். எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் அதை முழுமையாக முடிக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்த வேலை வந்துடும் இவங்களுக்கு. இவங்க மேலே தப்பு இல்லை, அடுத்தது ஒரு வேலையை கொடுத்துருவாங்க. ஒரு வேலையை கொடுத்துட்டு அதை முடித்து கொடுப்பா அப்படின்னு சொன்ன பிறகு தானே அடுத்த வேலையை கொடுக்கணும். ஆனால் இந்த நபர்கிட்ட அந்த மாதிரி கிடையாது. ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கும்போது இன்னொரு வேலை அவர் மேலே திணிக்கப்படும். ஏன் அப்படின்னா இவர் மேலே உள்ள நம்பிக்கை, இவர் மேலே உள்ள ஒரு கான்ஃபிடென்ட்டு, சொன்னால் செஞ்சு முடிச்சிருவார், நல்லபடியாக கிளியராக செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இவருக்கு மேலே மேலே வேலையோட பளு அதிகமாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, எனக்கு இந்த வேலையை முதல்ல முடிச்சு கொடுப்பாம்பாங்க. அப்புறம் இன்னொரு ஃபைலை கொடுத்து எனக்கு இந்த வேலையை உடனே முடிச்சு கொடுத்தா அவர் என்ன பண்ணுவார், அதனால் இவரோட எந்த ஒரு வேலையும் முழுமை பெறாது. இதில் கொஞ்சம் முடிச்சுக்கிட்டே இருப்பார், அடுத்த வேலை வந்துடும், அதை முடித்து கொடுப்பார். ஆனால் எல்லாத்தையும் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவார். இதுக்கெல்லாம் கொஞ்சம் இரவு பகல் பாராமல் கடினமான உழைப்பு தேவைப்படும். அது கண்டிப்பாக ஜாதகத்தில் அவரோட ஜாதக கிரக அமைப்பை பொறுத்து அது நடக்கும். அதே போல் இந்த சதுஷ்பாத கரணம் அமாவாசையை ஒட்டி வரும், இல்லைன்னா பௌர்ணமியை ஒட்டி வரும். பௌர்ணமியோடு சேர்ந்தும் வரும், அமாவாசையோடையும் சேர்ந்து வரும். அமாவாசையோடு சேர்ந்து வரும்போது இந்த கரணம் கொஞ்சம் பலகீனமாக இருக்கும். கரணநாதனும் கொஞ்சம் பலகீனமாக இருப்பார். இதே பௌர்ணமியோடு வரும்போது கரணநாதன் நல்ல வலுவோடு இருப்பார். இந்த கரணத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில் வளம் பெறணும், எதிலும் வெற்றி அடையணும், கடன், நோய், வம்பு, வழக்கு இதுலேருந்து தன்னை காத்துக்கணும், அதாவது தொட்டது துலங்கணும், கெட்டது விலகணும் அப்படின்னா இந்த கர்ணநாதனோட அதிதேவதையான காலபைரவரை வழிபடணும். அதை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத முறையாக இதில் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த சதுஷ்பாத கர்ணத்தின் தேவதை குரு பகவான், அவருக்கு அதிதேவதை யாருன்னு பார்த்தா காலபைரவர். இந்த காலபைரவரை அமாவாசை ஒட்டி வந்த சதுஷ்பாத கர்ணத்தில் பிறந்த ஜாதகர்கள்லாம் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபடணும்.
பௌர்ணமியை ஒட்டி வந்த சதுஷ்பாத கரண ஜாதகர்கள்லாம் சொர்ண ஆகர்ஷண பைரவரை இல்லை சொர்ண கால பைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வழிபடணும். இவங்க வழிபட போகும்போது பாகற்காய், நீட்டு பாகற்காயை வாங்கி இரண்டாக கட் பண்ணி அதில் உள்ள அந்த சதை பத்தெல்லாம் எடுத்துட்டு அதில் முழுமையாக இழுப்பெண்ணெய் ஊற்றி திரி போட்டு 2 பாவக்காய் வாங்கி அந்த 2 பாவக்காயில் அந்த சென்டரில் ஒரு கத்தியால் கீறி அதில் உள்ள பசையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த பாவக்காயில் இழுப்ப எண்ணெய் ஊற்றி திரி போட்டு 2 தீபம் ஏற்றுங்க அந்த காலபைரவருக்கு எய்த்தாப்புல. இது யாருக்குன்னா அமாவாசையை ஒட்டி வந்த சதுஷ்பாத கரணத்தில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம். அதே போல் பௌர்ணமியை ஒட்டி சதுஷ்பாத கரணத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக வெண்பூசணி வாங்குங்க. அந்த சின்ன வெண்பூசணியில் உள்ள சதைப்பற்ற கொஞ்சமாக குடஞ்சி எடுத்துட்டு அதில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி 5 முகமாக, அதிலேயே 5 முகமாக தீபம் ஏற்றணும். அதுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு 2 புஷ்பம் வச்சு அதை உங்கள் குலதெய்வமாக நினச்சிக்கணும். அந்த வெண்பூசணியை அதில் 5 முகம் கொண்ட தீபம் ஏற்றணும். இதை வளர்பிறை சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு நீங்கள் ஏற்றணும். சதுஷ்பாத கரணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக நாய்கிட்ட கடி வாங்கியிருப்பாங்க. இவங்க நாய்கிட்ட கடி வாங்கினால் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதுக்காக நீங்கள் போய் நாய்கிட்ட தொடைய காட்டாதீங்க. நாய் எப்படியும் உங்களை கடிச்சிரும். அட்லீஸ்ட்டு விரலாலனாலும் பிராண்டி வச்சிரும் லைட்டாக, அதனால் காயம் ஏற்பட்டுற மாதிரி பண்ணிடும். இந்த நாயினால் யாருக்கு பாதிப்பு ஏற்படும்னா, சுக்கிரன் நீச்சமானாலும் பகை வீட்டில் உட்காந்தாலும் 6, 8, 12 மறைஞ்சாலும் கண்டிப்பாக நாய்கடியை அவங்க வாங்கியிருப்பாங்க. அதே போல் இந்த சதுஷ்பாத கரணத்தில் பிறந்தவங்க குரு பகவான் வீணாக போயிருந்தால், அதான் வீணாக போயிருந்தாருன்னா 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலோ இல்லை பகை வீட்டில் இருந்தாலோ அவயோகி நட்சத்திரத்தில் இருந்தாலோ அவயோகி பார்வையில் இருந்தாலோ நாய் கடியிலேருந்து இவங்க தப்பிக்க முடியாது. இவங்க இந்த நாய்க்கடியிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா, நாய் இவங்களை கடிக்காமல் இருக்கணும்னா இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு முறைனாலும் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நாய்கிட்டேருந்து, நாய் தொந்தரவுலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இப்போ மந்திரத்துக்குள்ளே போவோம். ஓம் நமோ பைரவாய பூதநாதாய பூதாத்மனே சேஸ்திரதாய சேஸ்திரபாலாய நமஸ்துதே. ஓம் நமோ பைரவாய நமோ நமஹா அப்படின்ற மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு முறைனாலும் உச்சரிச்சுட்டு போங்க. ப்ராக்டிக்கலாக நாய் துரத்துனா ஓடாதீங்க, நின்று எதிர்கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த பதிவில் ஒரு உண்மையை சொல்கிறேன்.
பெரும்பாலானவர்கள் டூ வீலர்லேயோ சைக்கிள்லேயோ போகும்.
போது நாய்.
பெரும்பாலானவர்கள் டூ வீலர்லேயோ சைக்கிள்லேயோ போகும்போது நாய் குறுக்க வந்தால் இவங்க தான் கீழே விழுவாங்க. அதாவது யார் வண்டி சைக்கிளில் போகிறாங்களோ இல்லை டூ வீலரில் போகிறாங்களோ இவங்க தான் கீழே விழுந்து அடிபடும், நாய் தப்பிச்சு ஓடிடும். ஆனால் தேய்பிறை அஷ்டமி திதியில் பிறந்த எந்த ஜாதகரும் நாய் மேலே வண்டியை விட்டால் நாய் தான் அடிபடுமே தவிர ஜாதகருக்கு அடிபடாது. இது நான் ப்ராக்டிக்கலாக கண்ட உண்மை. உங்களுக்கு இதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சால் லைக் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். தேய்பிறை அஷ்டமிலேயோ பௌர்ணமி அஷ்டமிலேயோ, அதாவது வளர்பிறை அஷ்டமிலேயோ தேய்பிறை அஷ்டமிலேயோ எந்த ஜாதகர் பிறந்திருந்தாலும் கண்டிப்பாக நாய் மேலே ஏற்றிட்டு போவாங்களே தவிர நாய்க்கு தான் அடிபடுமே தவிர இவங்களுக்கு அடிபடாது. அப்போனா அந்த திதியோட மகிமை என்னான்னு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா முதல்ல லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எனக்கு உங்களுக்கு முக்கியமான பதிவுகள்லாம் வெளியிடணும்னு தோணும். அது என்னோடையே போகாமல் பொதுவாக எல்லாருக்கும் பயன்படட்டும். என்னோடய பதிவில் நான் என்கிட்ட வாங்க உங்களுக்கு நான் பரிகாரம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். உங்கள்கிட்டருந்து நான் வருமானத்தை எதிர்பார்த்தா நான் அப்படி எதிர்பார்க்கல. அதனால தான் பரிகாரத்தை பதிவிலேயே சொல்லிடுறேன். இந்த பரிகாரத்தை செஞ்சு பயன்பெற்று கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.